Hi friends, today என்ன பார்க்க போகிறோன்னா உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க. ஒரு 4 உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி பண்ணலான்னு அடுப்பில் வந்து கடாயை நல்லா காய வச்சுட்டேன். ஆயில் விட்டுக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆட். சீரகம் கடுகும் நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிச்சு இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிடுவோம். பச்சை மிளகா கருவேப்பிலை ஆட் பண்ணிடுவோம். வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் நல்லா வதக்கி விட்டு கோல்டன் கலரில் வர்ற அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிக்கிற மாதிரி வதக்கணும். சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் உருளைக்கிழங்கு வந்து ஆட் பண்ணி உருளைக்கிழங்குக்கு வந்து நார்மலாக வந்து நம்ம வந்து சீரகம் சேர்க்கறதில்ல. நான் வந்து இந்த சீரகம் சேர்த்து நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்போது வேறு டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே ஆட் பண்ணியாச்சு. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வாட்டர் வந்து ஆட் வேகிற ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே மூடியை போட்டு மூடிடுவோம். ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்படியே மூடி போட்டு மூடி வெந்த பிறகு நம்ம பொடி ஆட் பண்ணிடுவோம். ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். நல்லா வற்றி நல்லா குக் ஆயிடுச்சு. கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா குக்கான பஸ் வந்து ஆட் பண்ணணும். நம்ம வேகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆட் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து சட்டி வந்து பிடிக்காத. சிம்மில் வச்சுட்டு ஸ்பைசஸ்க்கு வந்து ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா வந்து எல்லாமே ஆட் பண்ணியிருப்பாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் வந்து நமக்கு உருளைக்கிழங்கு பொரியல் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸ்பைசஸ் எல்லாமே வந்து உருளைக்கிழங்குல நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுருக்காக மிளகா சில்லி பவுடர் ஆட் பண்ணி அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதையும் விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், மசாலா எல்லாமே நல்லா உருளைக்கிழங்கோட சேர்ந்து நல்லா குக் ஆகிடுங்க. உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்ப்போம். Thank you.
This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store app, App Store app. பைமோடில் 1 and 2ன்னு சொல்லி ரெண்டு welcome கிட்டு கொடுத்துருக்காங்க. பைமோடில் A to Z வீட்டு திங்ஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Low price, quality is very very convenient to purchase in money. நீங்களும் பைமோடில் பர்ச்சேஸ் பண்ணுமா? அப்போ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்து நீங்களும் டவுன்லோட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். Thank you.